என்னாச்சு பிரியா? நானும் நீ வந்ததுலேருந்து பார்த்துட்டே இருக்கேன், ஒரு மாதிரி அமைதியாகவே இருக்கேன். என்னம்மா பயமா இருக்கா என்ன?
ஆமாம் சந்தோஷ், டெஸ்ட்டுக்கெல்லாம் கொடுத்துட்டோம். இருந்தாலும் ஒரு மாதிரி பயமாகவும் பதட்டமாகவுமே இருக்குங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பிரியா. டெஸ்ட் கிட்டில் பாசிட்டிவ்னு வந்தால் ninety nine point nine percent ரிசல்ட்டும் பாசிட்டிவாக தான் இருக்கும். அதனால நீ அதை நினச்சலாம் எதுவும் கவலைப்படாத. கண்டிப்பாக பாசிட்டிவ் ரிசல்ட் தான் வரும். ம்
அது ஓகே, வேறு எதுவும் ப்ராப்ளம்லாம் இருக்கக்கூடாதுங்க. எனக்கு என்னமோ தெரியல, இது ஏதோ மைண்டுக்கு வந்துட்டே இருக்குது, கொஞ்சம் பதட்டமாகவே இருக்குங்க.
<laughs> அதை பற்றிலாம் எதுவுமே யோசிக்காத பிரியா. எதையும் யோசிக்காம அமைதியா இரு. அவ்வளோதான், டாக்டர் கூப்பிட்டுருவாங்க.
மிஸ்ஸஸ் பிரியா சந்தோஷ் இருக்கீங்களா? ஆ இருக்கும் சிஸ்டர். நெக்ஸ்ட்டு நீங்கள் தாம்மா, ரெடியாக இருங்க. சந்தோஷ்.
ஒன்றும் இல்லை பிரியா, அமைதியா இரு.
ம் மிஸ்ஸஸ் பிரியா சந்தோஷ் நீங்கள் தான், உள்ளே போங்க. Okay sister. Hi. <laughs> என்னாச்சு மிஸ்ஸஸ் பிரியா, ஏதோ யோசிச்சுட்டு இருக்கீங்க போல? அது டாக்டர், டெஸ்ட் ரிசல்ட் வந்துருச்சா டாக்டர்? ரிசல்ட் என்னன்னு வந்திருக்கு?
பிரியா பொறுமையா இருமா, டாக்டர் சொல்லுவாங்க.
ஒன்றும் இல்லை மிஸ்டர் சந்தோஷ், அவங்களுக்கு ஒரே பதட்டமாக இருக்குது. இது எல்லாருக்குமே யூஸ்வலாக இருக்கிற சிம்டம் தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இது ஒன்றும் இல்லை டாக்டர், இன்னைக்கு காலையில் டெஸ்ட் கிட்டில் செக் பண்ணேன், பாசிட்டிவ்னு வந்தது. அதான் உடனே ஹாஸ்பிட்டல்லையும் ஒரு செக்கப் பண்ணிடலான்னு வந்துட்டேன். டெஸ்ட்டு கொடுத்ததுலேருந்து மனசு ஏதோ பதப்படனே இருக்குது டாக்டர், அதனால தான் கேட்டுட்டேன். ரிசல்ட் என்ன வந்துச்சு டாக்டர்? பாசிட்டிவ் தானே? <laughs> எனக்கு புரியுது மிஸ்ஸஸ் பிரியா, காலையிலேருந்து எவ்வளோ நீங்கள் படபடன்னு இருந்திருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். இங்கே வந்து டெஸ்ட் ரிசல்ட் என்ன வரும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்திருப்பீங்க. இப்போ நானும் கூப்பிட்டு அது சொல்லாமல் இருக்கிறனால தான் நீங்களாக கேட்டுட்டீங்க, அப்படி தானே? ம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதுக்கு மேலேயும் உங்களை வெயிட் பண்ண வைக்க விரும்பலை. Mister Santhosh and Missus Priya, congratulations, நீங்கள் அப்பா அம்மா ஆக போகிறீங்க. டாக்டர் கன்ஃபார்ம் தானே? ஆமாம் மிஸ்ஸஸ் பிரியா, கன்ஃபார்மாக சொல்கிறேன், நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கீங்க.
செங்காந்தலே உன்னை அல்லவா, செல்லத்தென்றலே உன்னை ஏந்தவா.
டாக்டர் ரொம்ப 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 thanks doctor. எங்களுக்கு எவ்வளோ பெரிய குட் நியூஸ் சொல்லியிருக்கீங்க. நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். அப்புறம் டாக்டர் எதுவும் ப்ராப்ளம்லாம் இல்லைல்ல? அஹ், குழந்தை சேஃபாக தானே இருக்கு? பிரியாவும் நல்லா தானே டாக்டர் இருக்கா?
மிஸ்டர் சந்தோஷ், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. பிரியா நல்லா இருக்காங்க, அதே மாதிரி உங்கள் பாப்பாவும் நல்லா சேஃபாக தான் இருக்காங்க. ம் ஆனால் பிரியாவுக்கு கொஞ்சம் பிளட்டு தான் கம்மியாக இருக்குது. அது கண்டிப்பாக போக போக நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
Okay doctor. அப்புறம் டாக்டர் ஃபுட்டு பற்றிலாம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். எந்தெந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்கலாம், எது எதெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா, எப்படி இவ்வளோ பார்த்துக்கணும்னு சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறேன் டாக்டர்.
இதுக்கு மேலே கண்டிப்பாக நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ்மா நீங்கள் கண்டிப்பாக மாடிப்படிலாம் ஏறாமல் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி ஒரு வேளை மாடிக்கு போகணுன்னாலும் நீங்கள் மெதுவாக ஏறி போங்க, ஃபாஸ்ட்டாக நடக்காதீங்க. நல்லா ரெஸ்ட் எடுங்க. கண்டிப்பாக எந்த இதுக்காகவும் ஸ்ட்ரெஸ் ஆகவே கூடாது. ஏன்னா ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நல்லா ரெஸ்ட் எடுங்க, எதுக்காகவும் ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. அப்புறம் எனக்கே நல்லா தெரியும், நீங்கள் ரெண்டு பேருமே ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. ஐடியில் சொல்லவே வேண்டாம், கண்டிப்பாக ஒர்க் ப்ரெஷர் டென்ஷன் எல்லாமே இருக்கும் தான். பட் முடிஞ்ச வரையும் எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் மனசுக்கு எடுத்துகிட்டு போகாமல் பார்த்துக்கோங்க.
முடிஞ்சால் அப்பப்போ லீவ் போட்டுக்கோங்க. இல்லைனா கொஞ்சம் ஒர்க் வந்து ரெடியூஸ் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. ஒரு த்ரீ மந்த்ஸ் அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக இருக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்புறம் ஃபுட்ஸ் பற்றி கேட்டிருக்கீங்க. அது வந்து எங்களுக்கு நர்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு சார்ட் கொடுப்பாங்க, அதை படி பார்த்துக்கோங்க. பட் ஃபுட்ஸில் வந்து மெயினாக வந்து இந்த ஜங்க் ஃபுட்ஸ், வெளியில் சாப்பிட்றது எல்லாமே டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. அது வந்து குழந்தைக்கு சேஃப் இல்லை, அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி நல்லா ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க, வெஜிடபிள்ஸ் நல்லா சாப்பிடுங்க. ஃப்ரூட்ஸில் பப்பாயா வந்து பனா பைனாப்பிள் இது ரெண்டுமே அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்கிறோம். ஏன்னா வந்து சீக்கிரம் அபார்ட் ஆகவும் சான்சஸ் இருக்குது, அதனால தான் அப்படி சொல்கிறோம். நீங்கள் வந்து அவங்க எந்த வெயிட்டான பொருளும் தூக்கக்கூடாது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஆனால் பிரியா, ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ் மட்டும்தான் உங்களை எந்த வேலையுமே செய்ய வேண்டாம்னு சொன்னேன். ஃபிஃப்த் மந்த் சிக்ஸ்த் மந்த்துக்கு அப்புறம் கண்டிப்பாக நீங்கள் வேலை செஞ்சே ஆகணும், அப்போ தான் நார்மல் டெலிவரி ஆகும். Okay doctor.
நான் கண்டிப்பாக என் பிரியாவை நல்லா பார்த்துக்கிறேன் டாக்டர். அவளை எந்த வேலையும் செய்ய விடாமல் நான் பார்த்துக்கிறேன்.
ஓகே சந்தோஷ். அப்புறம் நீங்கள் வெளியே நர்ஸை மீட் பண்ணுங்கள். அவங்க கண்டிப்பாக டேப்லெட்ஸ் உங்களுக்கு ஆல்ரெடி நான் எழுதி கொடுத்துருக்கேன், அதுவும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு சார்ட் கொடுப்பாங்க, அதே மாதிரி எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் எப்போனாலும் எனக்கு காண்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
Okay sure doctor.
சரி, போயிட்டு வாங்க. இந்தாங்க உங்களோட file. Okay doctor, thank you so much. முருங்கைத்தலைலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது வசந்தி. நீ எல்லாம் நம்ம மரத்து தானக்கா, அப்படி தான் இருக்கும். இந்த பிள்ளைங்க மட்டும் வராமல் இருந்திருந்தாங்க இன்றைக்கி நைட்டு கூட நம்மளால் வந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சுருக்க முடியாது. அது வேணா சொல்லு வசந்தி, இந்த பிள்ளைங்க பார்க்குக்கே போகாத மாதிரி பார்க்லேருந்து வருவேனான்னு விளையாடிட்டே இருக்காளுக. எனக்கு அப்போ தான் கோவம் வந்துச்சு. இருந்தாலும் என்ன பண்ணுறது, பிள்ளைங்க பாவம் எப்பயாச்சும் தான் நாமளே கூட்டிகிட்டு வரோன்னு அமைதியாக இருந்துட்டேன். ஆனால் வர வழியெல்லாம் பக்கு பக்குன்னு இருந்தது. வீட்டில் அவ்வளோ வேலை இருக்கே, எப்படி போய் எல்லாத்தையும் செய்ய போகிறோன்னு. பரவாயில்ல, ராதிகாவும் அனுவும் எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டாங்க. ஆமாக்கா. அப்புறம் அக்கா, இன்றைக்கி காலையில் நீங்கள் குளிச்சுட்டு இருக்கப்ப வீட்டுக்கு மாலா அக்கா வந்திருந்தாங்க. அப்படியா? என்னம்மா சொன்னா? அக்கா, அவங்க தான் வீட்டை கட்டிட்டு இருந்தாங்கல்லக்கா, வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சாம்மா. வர ஞாயிற்றுக்கிழமை வீடு பால் காய்ப்பு வச்சுருப்பாங்க போல், நம்ம எல்லாரையும் வர சொன்னாங்கக்கா. ஓ அப்படியாம்மா, சரி சரிம்மா. எல்லாரும் வராங்களான்னு தெரியாது, நாம் ரெண்டு பேரும் கண்டிப்பாக போயிட்டு வந்துடுவோம்மா. ரொம்ப வருஷமாக நமக்கு பழக்கம், நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருந்தாங்க. இப்போ தனியாக சொந்த வீடு கட்டிட்டு போனது கேட்குறப்பே சந்தோஷமாக இருக்குது. நம்ம இந்த போயிட்டு வந்துடலாம். ஆ கண்டிப்பாக்கா.
என்ன அண்ணிங்க ரெண்டு பேரும் உட்காந்து ஏதோ மாநாடு போட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கு.
என்னப்பா அர்ஜுன், எங்களை கிண்டல் பண்ணிட்டு இருக்க? எங்களுக்கு வேலை இல்லாமல் போர் அடிக்குது இல்லைப்பா, அதனால தான் ஏதோ ஒரு வேலை செய்யலாமேன்னு பண்ணிட்டு இருக்கோம். நீ என்னப்பா வெளியே போயிட்டு வரியோ?
ஆமா அண்ணி, பக்கத்துல ஒரு ஃப்ரெண்டை பார்க்குற வேலை இருந்தது, அதான் போய் பார்த்துட்டு வரேன் அண்ணி.
அப்படியா, சரிப்பா, நீ போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, உனக்கு நான் மோர் கலக்கி கொடுக்குறேன்.
இல்லை அண்ணி, பரவாயில்ல இருக்கட்டும்.
என்ன அர்ஜுன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. காலையிலேருந்து வெளியே அலைஞ்சிட்டு வந்திருக்க, மோர் குடிச்சின்னா நல்லா இருக்கும்லப்பா. வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு பாரு, அதனால் இப்போல்லாம் டெய்லி கண்டிப்பாக எல்லாரும் ஒரு டம்ளர் மோர் குடிக்கணும்னு மாமா சொல்லிட்டாரு. அதனால் இப்போல்லாம் காலையிலே கலக்கி வச்சிடுறேன். நீ தான் இன்னையிலேருந்து குடுக்கலான்னு பார்த்தா இவ்வளோ லேட்டாக வர. சரி ஒன்றும் இல்லை, நீ கண்டிப்பாக குடிச்சு தான் ஆகணும், சரியா?
சரிங்க அண்ணி.
சரி நீ போப்பா, நான் அனு கிட்ட கொடுத்து விடுறேன்.
ஆ சரிங்க அண்ணி.
பா, என்ன வெயில் அடிக்குது. அதுவும் பைக்லலாம் போயிட்டு வரவே முடியல. வந்தால் நல்லா குளிச்சாதான் நிம்மதியாக இருக்கு. மண்டெல்லாம் சூடேறிடுச்சு. ஹூ, டயர்டாக இருக்கே. வெயிலில் போயிட்டு வந்தாவே இப்படி தான் உடம்பு டயர்டாயிடுது.
இங்க இந்தாங்க மோர்.
குடு அனு.
என்னாச்சு, குடிக்கலையா? மோரை வாங்கி எங்கள் சைடில் வச்சிட்டீங்க.
இல்லை அனு, இப்போதானே வந்து குளித்தேன். கொஞ்ச நேரம் ஆகட்டும், குடிக்கிறேன்.
அப்படியா? ம் சரிங்க. ஆமாம், உங்களுக்கு ஏதாச்சும் வேலை இருக்கா என்ன?
எனக்கா? எனக்கு எந்த வேலையும் இல்லை அனு, சொல்லு.
இல்லை, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்லியிருந்தேன்ல, அதான் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இப்போ பேசலான்னு.
சொல்லு அனு, என்ன
அது
என்னன்னு சொல்லு அனு.
அது வந்து மாமா, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. அதில் உங்களுக்கே முன்னாடியே தெரியும்ல, நான் கூட சொல்லியிருக்கேனே மாமா, பஸ் ஸ்டாப்பில் என்கிட்ட ஒருத்தன் லவ் பண்ண சொல்லி டார்ச்சர் பண்ணுறான் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல, அவன் தான் கால் பண்ணியிருந்தான்.
என்னது?
ஆமாம் மாமா, அவன் ஃபோன் பண்ணான்.
அப்புறம்
அது
என்னன்னு கேட்டேன்.
அது மாமா, அவன் ஃபோன் பண்ணி என்னை மிரட்டினான். எனக்கு என் ஃபேஸ் இருக்க மாதிரி தப்பு தப்பாக ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் அனுப்பி இது இது
என்னது?
ஆமாம் மாமா, அந்த மாதிரி தப்பு தப்பாக ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் அனுப்பி என்னை பிளாக்மெயில் பண்ணான். ஒருவேளை இது எல்லாத்தையும் நான் உங்ககிட்டயோ இல்லை போலீஸ்கிட்டயோ சொன்னால் உங்களை கொன்னுடுவேன்னு சொல்லி பயப்படுத்தினான். அதனால தான் உங்ககிட்ட இத்தனை நாளாக எதுவும் சொல்லாமல் இருந்தேன்.
இல்ல, எனக்கு புரியல. இப்படிலாம் ஒருத்தன் பயப்படுத்துனா மேடம் பயந்துருவீங்களோ? அதுவும் உனக்கு எவ்வளோ நாளா அனு இவ்வளோ தைரியம் வந்துச்சு? இவ்வளோ பெரிய விஷயத்தை என்கிட்ட நீ மறைச்சு வச்சிருக்க. ஒரு சின்ன விஷயத்த கூட என்கிட்ட மறைக்காம எல்லாத்தையும் நீ சொல்லிட்டு இருந்த. இப்போ என்னன்னா உன்னை எவ்வளோ கேவலமா போட்டோஸ் அனுப்பி இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்கான், இதை சொல்லாம என்கிட்ட மறைக்கிறதுக்கு உனக்கு எப்படி தைரியம் வந்துச்சுன்னு கேட்குறேன்.
அது
நீ நிறையவே மாறிட்டானோ. இப்பெல்லாம் நிறைய விஷயத்த நீ என்கிட்ட இருந்து மறைக்க ஆரம்பிச்சிட்ட. உனக்கே தெரியும் அனு, நாம லவ் பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து நான் ஒரு சின்ன விஷயத்த கூட உன்கிட்ட மறைச்சது கிடையாது. எல்லா விஷயத்தையும் உன்கிட்ட நீ ஷேர் பண்ணிருக்கேன்ல, நீயும் அப்படிதான் என்கிட்ட இருந்த. ஆனா இப்போ ஒரு ரெண்டு மூணு வாரமா நானும் உன்னை நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். இவ்வளோ நாளாக இந்த விஷயத்த உனக்கு என்கிட்ட சொல்லணும்னு தோணவே இல்லைல்ல கொஞ்சம் கூட. ஆனா இந்த விஷயத்தை பத்தி எனக்கு தெரிஞ்சப்ப எனக்கு எப்படி இருந்ததுன்னு உனக்கு தெரியுமா? அதுவும் நீ படிச்ச பொண்ணு தானே அனு. இந்த காலத்துல வந்துட்டு இன்னும் அவன் பிளாக்மெயில் பண்றான்னு அதை நம்பிக்கிட்டு எப்படி உன்னால இப்படிலாம் இருக்க முடியுது? இந்த காலத்துல டெக்னாலஜி எவ்வளவோ இம்ப்ரூவ் ஆயிடுச்சு, அது உனக்கு நல்லாவே தெரியும். இப்ப இருக்க டெக்னாலஜி வச்சு என்னனாலும் பண்ணலாம், அதுவும் உனக்கு தெரியும். படிச்ச பொண்ணு தானே, ஐடில வேலை பார்க்கறதானே, இது கூடவா உனக்கு தெரியாது? ஒருத்தன் பிளாக்மெயில் பண்றான்றதுக்காக இன்னும் எல்லாத்தையும் நம்பிட்டு அவன் என்ன சொன்னாலும் எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருப்பீங்களா?
அப்போ இவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. எப்படி தெரியும்?
வாய் திறந்து பேசுடி.
மாமா, அப்போ உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியுமா? எப்படி தெரியும்? அவன் உங்களுக்கும் அந்த மாதிரி ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் அனுப்புனானா? அதை நீங்கள் நம்பிட்டீங்களா?
லூசு, அவன் ஒன்றும் எனக்கெல்லாம் அனுப்பலடி. நான் உன் ஃபோனில் தான் பார்த்தேன்.
என்ன?
ஆமா, நான் உன் ஃபோனில் தான் எல்லாத்தையும் பார்த்தேன். போதுமா? பின்ன என்னடி, எப்போ பார்த்தாலும் கலகலன்னு இருக்க பொண்ணு கொஞ்ச நாளா திடீர்னு அமைதியா அழுதுகிட்டு இப்படிலாம் இருந்தீன்னா எனக்கு சந்தேகம் வராதா? நானும் உன்கிட்ட எத்தனையோ முறை கேட்டு பார்த்துட்டேன் அனு, என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு. ஆஃபீஸில் பிரச்சனைன்னு என்கிட்டே போய் சொல்ற. என்னைக்காச்சும் நீ ஆஃபீஸ் பிரச்சனையை வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கியா? நீ அப்படி கொண்டு வர பொண்ணும் கிடையாது, எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் நானும் உன்னை கேட்டு கேட்டு பார்த்தேன், நீ என்கிட்ட சொல்ற மாதிரியே இல்லை. அதனால தான் உன் ஃபோன் எடுத்து செக் பண்ணேன். அதனால எனக்கு எப்போவோ இந்த உண்மையெல்லாம் தெரியும்.
அப்போது இந்த விஷயம்லாம் தெரிஞ்சதுனால தான் நீங்கள் என்கிட்ட பேசாமல் இருந்தீங்களோ?
நான் எங்க பேசாம இருந்தேன்? பேசிட்டு தானே இருந்தேன்.
இல்லை, இப்போது ஒரு வாரமாக நீங்கள் என்கிட்ட முன்னாடிலாம் பேசுகிற மாதிரி இல்லை. நீங்கள் நானும் எதாவது கேட்டால் மட்டும்தான் பதில் சொல்லிட்டு இருந்தீங்க, நீங்களா பேசலை. உங்கள் பிஹேவியரில் நிறைய சேஞ்சஸ் எனக்கு தெரிஞ்சது.
ஆமாடி, இந்த விஷயம்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து தான் எனக்கு உன் மேல கோவம் அதிகமா இருக்கு. அதனால நான் பேசாம இருந்தேன். இப்ப அதுக்கு என்ன பண்ணலாம்?
அப்போது அவன் சொன்னது தான் உண்மை இல்லை?
என்ன சொல்ற
நீங்கள் அப்போது அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் உண்மை நம்பிட்டீங்கல்ல? அப்போவும் அவன்கிட்ட சொன்னாங்க, இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் அவன் புருஷன் பார்த்தானா உண்மைன்னு நம்பி உன்னை சந்தேகப்படுவான், உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்புவான் அப்படின்லாம் சொன்னான். ஆனால் நான் தான் அவன்கிட்ட சண்டை போட்டேன், என் புருஷன் அந்த மாதிரிலாம் கிடையாதுன்னு. ஆனால் கடைசியில் அவன் சொன்னது தான் உண்மை இல்லை. நீங்கள் எல்லாத்தையும் நம்பிட்டீங்க, அதனால தான் என்கிட்ட பேசாமல் இருந்தீங்க. நீங்கள் என்ன சந்தேகப்படுறீங்கல்ல மாமா?
அனு?
நான் உண்மை தானே சொல்கிறேன். நீங்கள் என்ன சந்தேகப்படுறீங்கல்ல? சத்தியமாக நீங்கள் இப்படி இருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
போதும், நிறுத்துடி.
நீங்கள் என்ன சந்தேகப்படுறீங்க, எனக்கு நல்லா தெரியுது.
என்னை பார்த்து நீ என்னடி கேட்ட? நான் உன்னை சந்தேகப்படுறேனா? சே, என்னை எவ்வளவு கேவலமா நினைச்சு வச்சிருக்கல நீ இத்தனை நாளா. அது எப்படி உன்னால முடிஞ்சது? நான் உன்னை சந்தேகப்படுவேன்னு உனக்கு எப்படி தோணுச்சு? சீ, எல்லாம் என் தப்பு தாண்டி. என்னதான் சொல்லணும்? இந்த விஷயம் தெரிஞ்சப்பயே எனக்கு உன்கிட்ட வந்து கேட்கறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும். ஆனா நான் வந்து கேட்டேனா? சொல்லு, வாய் திறந்து சொல்லு.
இல்லை.
அப்புறம் எப்படி முடிவு பண்ண நான் உன்னை சந்தேகப்பட்டேன்னு? எல்லாம் என்ன சொல்லணும்டி, இந்த விஷயம் தெரிஞ்சப்ப உன்கிட்ட வந்து கேட்காம இருந்தேன் பத்தியா, ஏன் தப்பு தான். உன்கிட்ட கேட்டு உன்னை கஷ்டப்படுத்தக்கூடாது, இந்த விஷயத்தை அவளுக்கு உனக்கே தெரியாம இந்த பிரச்சனையை நான் சால்வ் பண்ணணும்னு நினைச்சு எல்லா ஸ்டெப்பும் எடுத்து பண்ண பத்தியா, என்ன சொல்லணும்டி? என்னை பார்த்து கரெக்டான கேள்விதான் கேட்டிருக்க. சி, எப்போ நீ இந்த மாதிரி என்னை சந்தேகப்பட்டுட்டியோ இதுக்கப்புறம் எனக்கு உன்கிட்ட பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஆனா ஒண்ணு அனு, இந்த விஷயத்தை பத்தி எனக்கு தெரிய வரப்ப நான் உன்னை நினைச்சு மட்டும்தான் கவலைப்பட்டேன். பாவம் அனு, இவ்வளோ பெரிய விஷயத்த என்கிட்ட சொல்ல முடியாம எவ்வளோ கஷ்டப்படுறா, இப்படியெல்லாம் அவன் எப்படி டார்ச்சர் பண்றான்னு சொல்லிட்டு உன் மேல எவ்வளோ வருத்தப்பட்டேன்னு உனக்கு தெரியுமா? இந்த விஷயத்த என்கிட்ட நீ ஏன் மறைக்கிறேன்னு எனக்கு தெரியல. ஆனா அந்த விஷயத்த நீ என்கிட்ட மறைச்சது மட்டும்தாண்டி எனக்கு கோபம் வந்துச்சு. நீ ஏன் வந்து இந்த விஷயத்த சொல்ற வரையும் என்னால் எதுவும் செய்ய முடியாதுன்னு நான் நினைச்சேன். ஆனா உனக்கே தெரியாம இந்த பிரச்சனையில இருந்து உன்னை வெளியே கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் எல்லா ஸ்டெப்பும் எடுத்து ஆனால் நீ என்ன போய் இப்படி சந்தேகப்பட்டுட்டல அனு? அது எப்படி அனு நான் உன்னை சந்தேகப்படுவேன்ற தாட் உனக்குள்ள முதல்ல வந்துச்சு? நான் எப்படி உன்னோட கேரக்டரில் சந்தேகப்படுவேன்னு உனக்கு தோணுச்சு? உனக்கே தெரியும் அனு, எனக்கு உன்கிட்ட ரொம்ப பிடிச்சதே உன்னோட கேரக்டர் தான். அதை பார்த்து தான் நான் லவ் பண்ணனே உனக்கு நல்லா தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தும் உன் கேரக்டரில் நான் சந்தேகப்படுவேன் நீ எப்படி யோசிச்சேன்னு கூட எனக்கு தெரியல.
மாமா.
வேண்டாம், நீ எதுவுமே என்கிட்ட பேச வேண்டாம் ப்ளீஸ்.
என்ன மாமா இப்படிலாம் சொல்கிறீங்க? சாரிங்க.
லவ்ல சந்தேகம் மட்டும் வந்துடவே கூடாது அனு. எப்போ உனக்கு உன் மனசில் இந்த மாதிரி ஒரு தாட் வந்துருச்சோ, இதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் நான் உன்னை அப்படி நினச்சிருக்கணும்னு மட்டும்தானே உனக்கு தோண ஆரம்பிக்கும். அப்படி ஒரு தாட் உனக்குள்ளே வந்துருச்சு இல்லடி. சத்தியமாக இப்படி வரும்னு நான் எதிர்பார்க்கல. பரவாயில்ல அனு, உனக்கு இனிமே அந்த பிரச்சனை இருக்காது, அது சால்வ் ஆயிடுச்சு. நீ சந்தோஷமா இரு. லைஃப்பில் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்பவும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் வச்சிருக்கிற நம்பிக்கை தாண்டி உண்மையான காதல். அந்த நம்பிக்கை இருந்தால் மட்டும் போதும். அந்த நம்பிக்கையே உடஞ்சதுக்கப்புறம் பேசி என்ன ஆக போகுது? எனக்கு என்ன தெரியுமா அனு, ஒரே ஒரு கவலை. டூ இயர்ஸாக நம்மளோட ரிலேஷன்ஷிப் இருக்குது, உனக்கே நல்லா தெரியும். டூ இயர்ஸாக நான் லவ் பண்ணுறேன், பட் நீ அக்செப்ட் பண்ணது ஒன் இயராக தான் இருக்கும். அது ஓகே தான். கல்யாணம் ஆகியும் த்ரீ மந்த்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வரையும் உனக்கு என் மேலே இவ்வளோ தான் புரிதல் இல்லை. நீ என்னை நிறைய புரிஞ்சு வச்சிருக்கேன்னு நான் நம்பிட்டேன்டி. ஆனால் நீ என்னை சரியாகவே புரிஞ்சிக்கல அனு.
என்ன மாமா என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கீங்க? நான் உங்களை எவ்வளோ லவ் பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியும்ல. இங்கே பாருங்க, நான் தெரியாமல் அப்படி பேசிட்டேன். சாரி மாமா. அவன் சொன்னது என் மைண்டில் ஓடிட்டே இருந்ததா, அதனால டக்குன்னு அப்படி பேசிட்டேன். சாரிங்க.
அது எப்படி அவன் சொன்ன வார்த்தை உன் மைண்டில் ஓடிட்டு இருக்கு, அதுக்காக நீ என்ன புரிதலே இல்லாமல் சந்தேகப்பட்டல? வேண்டாம் அனு, இதுக்கப்புறம் இதை பற்றி பேச எனக்கு விருப்பமே கிடையாது. அவ்வளோதான், உன்னோட பிரச்சனை எல்லாத்தையுமே நான் சால்வ் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நீ ஹாப்பியா இரு, அது மட்டும் போதும். நான் கொஞ்சம் வெளியே போகணும்.
என்ன மாமா எங்கே போகிறீங்க? எங்கே இருங்க, ஆறு மணி ஆயிடுச்சு. வேண்டாம் மாமா, நான் பண்ணது தப்பு தான்.
இல்லை இல்லை பரவாயில்ல, எனக்கு ஏதோ மைண்டுக்கு ஒரு மாதிரியா இருக்குது, நான் வெளியே போய் தான் ஆகணும். எனக்காக வெயிட் பண்ண வேண்டாம், நீங்கள் சாப்பிட்டு தூங்குங்க. நான் கொஞ்சம் லேட்டாக தான் வருவேன்.
என்ன மாமா புதுசாக என்ன வாங்க போங்கன்னுலாம் சொல்லிட்டு இருக்கீங்க?
ப்ளீஸ் அனு, நான் தனியாக இருக்கணும்னு நினைக்கிறேன், புரிஞ்சுக்கோ. நான் வரேன்.
உயிரை வேரோடு கிள்ளி என்னை சிந்தியில் தள்ளி எங்கே சென்றாயோ கள்ளி ஓயும் ஜீவன் ஓடும் முன்னே ஓடோடி வா.
மாமா. சோ தெரியாம என் வாயிலேருந்து இப்படி ஒரு வார்த்தை. அவர் எவ்வளோ ஹர்ட் பண்ணியிருக்கு. நான் அவரை சந்தேகப்பட்டிருக்கவே கூடாது. எல்லாம் என் தப்பு தான். ரொம்ப வருத்தமாக வெளியே போயிருக்காரு. எப்போ வீட்டுக்கு வருவாருன்னு தெரியல. இல்லை, அவரை வெளியே அனுப்பக்கூடாது, முடியாது. இப்போ போய் அவரை தடுத்தே ஆகணும்.